குரங்கு எப்படி ஓடும்? பண்ணு பண்ணு. ம், சரி வா, அம்மா கிட்ட வா, நேரா வா. குரங்கு அப்படிதான் ஓடுமா? வா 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 வா. குரங்கு ஓடுறது நீ பாத்தியா? குரங்கு ஓடுறது நீ பாத்தியா? சரி, காக்கா எப்படி கத்தும்? காக்கா எப்படி கத்தும்? காக்கா எப்படி கத்தும்? குரங்கா? சரி, குரங்கு மட்டும் தான் செய்வியா? சரி, பாய் சொல்லிடு. பாய் சொல்லு. பாய் பாய் சொல்லு. போதும் விடு வயிறு.